உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
அன்பிற்கினிய தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மூன்றாவது மொழியை எதிர்த்து இன்னைக்கு நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்ட பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரைக்குள் நுழைகிறேன். இந்த இந்தி திணிப்பு வரலாறை பற்றி சில செய்திகளை மட்டும் உங்கள் முன் கூறி விடைபெற விரும்புகிறேன். அதாவது இந்த இந்திய திணிப்பு, அதாவது ஏற்கனவே தோழர் மலையரசன் தோழர் வந்து நிறைய விஷயங்களை சொல்லிட்டாரு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சமஸ்கிருதம் வந்துச்சு அப்படின்னு. இந்த தமிழ் இலக்கியம் படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த சமஸ்கிருதமும் தமிழ் மொழியும் சேர்ந்து ஒரு மொழி உருவானுச்சு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் தான் தமிழ் மொழி வந்து சங்க இலக்கியங்கள்ல எல்லாம் வந்து பார்க்கும்போது அதுக்கப்புறம் வந்த இலக்கியங்கள்ல எல்லாம் அந்த மொழி கலப்பு என்பது இருந்துச்சு. அதே போலதான் இன்று தமிழ் மொழியும் ஆங்கிலமும் கலந்து காணப்படுகிறது. அது தமிழக அரசே வந்து நீங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்க வந்து கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா யோசிச்சிருந்திருக்கணும். அந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது திராவிட மாடலோடு நிக்கல. எல்லா மாவட்டங்களிலும் பாத்தீங்கன்னாக்க பெயர் பலகை வந்து நம்ம மதுரை, நம்ம ஆரப்பாளையம் அப்படின்னு அந்த மாடலை வந்து திணிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நம்மளை அறியாமலே, அதாவது வந்து பிள்ளைங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப்ல எல்லாம் சேட் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்லாம் பிள்ளைங்க சொல்லுவாங்க. அத மாதிரி தமிழக அரசு இருக்கு அப்படிங்கும் போதுதான் விளையாட்டு பிள்ளையாக செயல்படுகிறதை நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அடுத்து இந்த இந்தி திணிப்புக்கு விதை போட்டது யாரு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, தாய்மொழி வழி கல்வியெல்லாம் பத்தி பேசின மகாத்மா காந்தி தான் விதை போடுகிறார். ஏன்னா அந்த சென்னை இந்தி பிரச்சாரம் சொல்ற ஒரு சபையை அவர் தான் வந்து உருவாக்குறாரு. அந்த சபையின் வழியாக நிறைய பேர் படிக்கிறாங்க, அதை ஹிந்தி கத்துக்கிறாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. அதன் பிறகு அவரை வந்து போராட்டங்கள்லாம் வருது. அது அதோட வந்து ராஜாஜி வந்து அப்ப வந்து முதலமைச்சரா இருக்கிறாரு. அப்பதான் அவர் அந்த இந்திய திணிப்பை கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அதை வந்து எல்லாரும் எதிர்க்கிறாங்க, அது அதோட போகுது. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னாக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல திரும்ப இந்தி போராட்டம் தொடங்குகிறது. அப்ப இந்தி திணிப்பு வருது. அப்ப வந்து முதல்வரா இருக்கக்கூடியவர் வந்து ஓமந்தூர் ராமசாமி, அவர் வந்து திரும்ப இந்தியை கொண்டு வராரு. முதல்ல இந்தி திணிப்பை வந்து கொண்டு வந்த ராஜாஜி திரும்ப என்ன செய்யறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலன்னா, இந்த இந்தி எதிர்ப்புக்கு எதிராக வந்து இந்தி எதிர்ப்பு வந்து சொல்லக்கூடிய கொள்கைக்காக அந்த மாநாட்டுல அவர் பங்கெடுக்கிறார். இப்ப இந்த அரசியல்வாதிகள்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, முன்னாடி ஒரு கொள்கையை சொல்றது. பெரியார் அப்படிதான் செய்வாரு, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் அதை மாறி நிற்பாரு. இப்ப நீங்க வரலாறுகளை புரட்டி பார்க்கும் போது நம்மளுடைய அரசியல்வாதிகள் முன்னுக்கு பின் முரணாக சொல்கிறார்கள்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சுமதி ஐயா வந்து இந்த மாநாட்டுல கலந்துக்கிறார். தன்னுரிமை மாநாட்டு, தமிழ் தேசிய மாநாட்டுல கலந்துக்கிட்டு அவருடைய கருத்துக்களை முன்வைக்கிறார். அதன் பிறகு நாங்க மாணவர் அமைப்புல இருக்கும் பொழுது தஞ்சாவூர் பெசன்ட் அரங்குல ஒரு மாநாடு நடத்துறோம். மாணவர் முன்னணி அமைப்பு சார்பாக ஒரு மாநாடு நடத்துறோம். அப்பொழுதுதான் வந்து அலைபேசியில வந்து ஹலோ சொல்ற பழக்கம் இருந்த காலகட்டங்கள். அப்ப வந்து அவரு வணக்கம்னு சொல்லி பாருங்க அப்படின்னு அந்த மொழியினுடைய பற்றுகளை ரொம்ப ரொம்ப நல்லா பேசினவர். தமிழ் தேசிய கருத்துக்களை அவ்வளவு பேசினவர் இன்னைக்கு அது எதிராக பேசுகிறார். அப்ப நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம சிலர்கிட்ட பேசி பழகினவர்கள் எல்லாருமே இப்படி வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஆனா தமிழ் தேசிய பேரியக்கமானது அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து செழுமைப்படுத்திட்டு வருது அப்படிங்கிற அந்த வரலாறை என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வரலாறுல வந்து மாணவர்களுடைய போராட்டங்கள் முதல்ல இந்த மொழிப்போர் இந்திய நாளை வந்து எப்ப உருவாக்கி இருக்கணும் அப்படின்னா, யார் மொழிக்காக மரணித்தானோ, முதல் முதல்ல எவன் மரணித்தாரோ அவருடைய அந்த மரண நாளை மொழிப்போர் ஈகிற நாளாக இந்த அரசு அங்கீகரிச்சிருந்தால் அது போற்றுதலுக்குரியது. ஆனா இந்த அரசு என்ன மாணவர்களை வச்சு ஒரு போராட்டத்தை துவங்கிய நாளை மொழிப்போர் இந்திய நாளாக அறிவிச்சிருக்கு. அப்படிங்கும் போது சில வரலாறுகளை பார்க்கும்போது சுயநலமாக செயல்படுகிறது. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொன்னுச்சு. அப்ப தமிழ் மொழியை அரியணையில ஏற்றுவேன்னு சொல்லுச்சு. ஆனா வீதி தோறும் தமிழ் மொழியை எவ்வளவு சித்திரவதைப்படுத்துறது அப்படிங்கிறது இந்த திமுக அரசுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னாக்க இந்த இப்ப சமீபத்துல நீங்க எல்லாருமே ஊடகத்தை பயன்படுத்தக்கூடியவங்க தான், ஊடகத்துல பார்க்கக்கூடியவங்க தான். ஸ்டாலின் வந்து இந்த மொழிப்போர் வந்து இப்போ வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல எப்படி மொழிப்போர் வீரியம் பெற்று நடந்துச்சோ அதே போல இப்ப ஒரு மொழிப்போர் துவங்க போகிறது. எல்லா தமிழறிஞர்களும் மாணவர்களும் தயாராக இருங்கள் அப்படின்னு ஒரு அறைகூவல் கொடுக்க மாதிரி ஒரு வீடியோவும், அதற்கு பக்கத்துல மிக போற்றுதலுக்குரிய ஒரு தமிழறிஞர் மதுரையை சார்ந்த சாலமன் பாப்பையா ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னாக்க, நான் ஹிந்தி கத்துக்காம போனதை நினைச்சு வருத்தப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சான்று சொல்றாரு. அதுதான் மிகவும் வேதனைக்குரிய விஷயம். என்னவென்றால், ஊடகத்துறையில் பணியாற்றக்கூடிய ஹிந்தி மொழி பேசக்கூடிய அந்த பெண்ணோ பையனோ அவ்வளோ அழகாக வேகமாக பேசுகிறார்கள். ஆங்கில துறையில ஊடகத்துல பணியாற்றக்கூடிய அந்த பெண்ணோ ஆணோ மிக அழகாக அந்த உரையாடலை நிகழ்த்துகிறார்கள். நம்ம பிள்ளைகள் எப்படி நிகழ்த்துகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அந்த குழந்தைகளை நான் குறை சொல்லவில்லை, நான் அவர்களுக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கவில்லை. என்ன சொல்லிக் கொடுக்கல? ஹிந்தியை கத்துக்கோன்னு சொல்லிக் கொடுக்கல, நானும் கத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, ஹிந்தி படிச்சிருந்தா வடநாட்டிலையும் போய் பட்டிமன்றம் நடத்தி சம்பாதிச்சிருக்கலாமே, அதை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அப்ப ஒரு தமிழறிஞர் இப்படி பேசுறாரு என்பதுதான் மிகவும் வேதனைக்குரியது. ஏன்னா அவர் நிச்சயமாக பாரதியார் வந்து படிச்சிருப்பாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் ஒரு இனிதாவது எங்கும் காணும் என்பதை. அப்படியாப்பட்ட ஒரு இலக்கியத்தை படித்த பிறகு எப்படி இவரால் நான் வந்து ஹிந்தி படிக்கிறேன் வருத்தப்படுறேன்னு சொல்ல முடிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வழக்கறிஞர் சுமதினு ஒரு அம்மா, அந்த அம்மா சொல்லுது, தமிழ்நாட்டை தாண்டினா டீ குடிக்க முடியாது, நீ ஹிந்தி கத்துக்கலாம்னா அப்படின்னு சொல்லுது. உள்ளதை உள்ளபடி சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றது. யாரு ஹிந்தி படிச்சு மிக உயர்ந்த பதவிகள்ல இருக்கா, வேற நாடுகள்ல யார் அப்படி வேலை பார்க்கறான்னு எனக்கு வரலாறுகள் சொல்லவில்லை. அப்படி ஏதாவது வரலாறு வரலாறுகள் இருந்தா சுமதி அம்மா சொல்லட்டும், நான் கேட்டுக்கிறேன். ஆனா தாய்மொழி தாய்மொழி வழி படிக்கக்கூடியவங்களை தான் ஜெர்மன் நாட்டுல கூட ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிறாங்கிறது வரலாறு. அந்த ஆராய்ச்சிக்காக பிற மொழியை வந்து படித்தவர்கள் தாய்மொழி வழியா படிக்காம ஆங்கில வழியாக படித்தவர்களை எடுத்துக்கொண்டார்களே தவிர அவங்களை ஆய்வாளர்களாக எடுத்துக்கொள்ளவில்லை. அப்ப தாய்மொழி வழி கல்வி படிக்கிற ஒருத்தனாலதான் சிந்திக்க முடியும், சிந்தித்ததை செயலாற்ற முடியும், செயல் வடிவம் கொடுக்க முடியும்னு சொல்லி எல்லா நாடுகளிலும் புரிந்து கொள்ளக்கூடிய அவர்கள் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படித்த தமிழ் அறிஞர்களும் சிலர் இப்படி பேசுவதை கேட்கும் பொழுது மனதுக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. தமிழ் மொழியை கற்றுக்கொண்டால், தமிழ் மொழியை படித்தால் வேறு எங்கேயுமே போய் பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சங்க இலக்கியங்கள்ல ஏற்றுமதிகளை பற்றி அத்தனை பாடல்கள் இருக்கிறது. அவர்கள் எல்லாரும் பிற மொழிகளை கற்றுக்கொண்டார்களா? தேவையை நோக்கி தேவையின் அடிப்படையில கற்றுக்கொள்வார்கள். சிலர்லாம் ரொம்ப கேலி கிண்டலா பேசுறாங்க, பானிபூரி பிடிக்கிற விற்கிற ஹிந்திக்காரன்ட்ட ஹிந்தி தெரிஞ்சாதான் பானிபூரி வாங்கி சாப்பிட முடியும்னு. அப்படி ஒண்ணும் வாங்கி சாப்பிடணும்னு அவசியமே இல்லை, சரியா? பானிபூரி சாப்பிடுவதற்காக ஹிந்தி கத்து நாங்க ஹிந்தியை கத்துக்க வேணாம்னு சொல்லல, திணிக்காதேன்னு சொல்றோம். மூன்று மொழிகள்ல ஒரே நாடு அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா பல நாடுகள் சேர்ந்ததுதான் ஒன்றியம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்ப ஒன்றியத்துல வந்து இருந்துகிட்டு ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கொள்கைன்னு எந்த அடிப்படையில இந்த ஒன்றிய அரசு சொல்லுதுன்னு எனக்கு தெரியல. ஹிந்தி யாருக்கு தாய்மொழி? ஹிந்தி மொழியை தாய்மொழியா கொண்ட மக்கள் இந்தியாவுல எத்தனை விழுக்காடு இருக்கிறார்கள்? ஜீரோ விழுக்காடு, பூஜ்ஜிய விழுக்காடு. அதே மாதிரி சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்ட மக்கள் யாரு? எத்தனை விழுக்காடு இருக்காங்க? எதுக்கு இப்படி நீ பதற? உன் மொழி உன்னுடைய தாய்மொழியா? இல்ல. அப்புறம் எதுக்காக ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே இது எதுக்காக சொல்கிறாய்? எதையாவது ஒரு அடிப்படையில சொல்லணும் இல்லையா?
அடிப்படையே இல்லாம ஹிந்தி மொழியை திணிப்பதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஹிந்தி மொழியை எக்காரணத்தை கொண்டும் இங்க வந்து நுழைய விட மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தில் நடந்த போராட்டங்களை விட மிக எழுச்சியுடன் போராட்டங்கள் நடைபெறும். ஓரளவுக்கு மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கு. புதிய கல்விக் கொள்கைங்கிற பேரை நீ மறைமுகமா உள்ள திணிக்கிறங்கிறது எல்லா மக்களுக்குமே புரிகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.